ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் கூடியிருக்கிறோம். எங்களோடு இன்று இறைவார்த்தைக்காக இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இறைவார்த்தை என்கிற உணவை அள்ளி கொடுத்து ஆன்மாவை திளைக்கச் செய்கிற ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த ஆத்துமா உயிர் வாழ வேண்டுமென்றால் அது ஆண்டவருடைய வார்த்தையினால் அது நிரப்பப்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையினால் அது முழுவதுமாய் நிரப்பப்படுகிற போது இந்த ஆத்துமா உயிர் வாழ தேவையான ஆற்றலை பெற்றுக்கொள்ளுகிறது. ஆகவே இந்த திருவருகை காலத்தில் கூட கடவுள் நமக்கு ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையினுடைய ஆற்றலை தந்து வழி நடத்துகிறவர் இன்று ஞாயிற்றுக்கிழமை மூன்று வாசகங்களை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். எதிர்நோக்கின் பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு இந்த மூன்று வாசகங்களும் அற்புதமான திருவருகை காலத்திற்கான தயாரிப்பின் ஆழத்தை அடையாளப்படுத்துகிறது. எசையா புத்தகத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு, மீண்டும் பத்தாவது இறைவார்த்தை முதல் வாசகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வாசகமாக திருத்துதர் யாக்கோபு எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வரை உள்ள இறைவார்த்தைகள் அருளப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நற்செய்தி வாசகத்திற்கு மத்தேயு நற்செய்தியிலிருந்து அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தைகள் இரண்டிலிருந்து பதினொன்று வரை உள்ள இறைவசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வாசகங்களையும் நாம் ஆழமாய் சிந்தித்து இந்த நாளினுடைய ஆழமான சிந்தனைக்குள் நம்மை அழைத்து செல்ல இறைவன் அழைக்கிறார். இணைந்து பயணிப்போம். இந்த திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. இதை நாம் கௌதாத்தே சண்டே என்று ஆங்கிலத்திலே பெயரிட்டு அழைத்து கொண்டிருக்கிறோம். கௌதாத்தே என்றால் மகிழ்ச்சி என்று அர்த்தம், ரிஜாய்ஸ் என்கிற அர்த்தம். எதற்காக மகிழ்ச்சி என்று நாம் பார்க்கிற போது, கடவுள் நம் அருகில் வந்து இருக்கிறார், கடவுளை நாம் அருகே நெருங்கி வந்துவிட்டோம் என்பதனுடைய ஆழமான அந்த அடையாளமே மகிழ்ச்சிக்கான காரணமாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கடவுளுடைய வருகை மிக அருகில் இருக்கிறது என்பதை நாம் அடையாளப்படுத்தும் விதமாக இந்த அழகான ஒரு ஒரு செய்தியானது நம்மளுடைய இதயத்தில் இன்று வைக்கப்படுகிறது. இந்த கடவுளுடைய வருகை என்பது ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதையும் இது உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு நாம் ஏற்றக்கூடிய அந்த மெழுகுதிரியினுடைய கலரானது, அந்த வண்ணமானது ரோஸ் கலரில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் இளஞ்சிவப்பு கலரில் தான் ஆடை அணிந்து குருவானவர் திருப்பலி நிறைவேற்றுவார். இந்த அடையாளங்கள் எல்லாம் கடவுளுடைய அந்த மகிழ்ச்சியில் நம்மை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை இன்னும் நமக்கு ஆழப்படுத்துவதற்காகத்தான் இறைவார்த்தைகள் கூட அந்த மகிழ்ச்சியின் ஆரவாரத்தை பல்வேறு விதமாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். எசையா புத்தகத்திலிருந்து நமக்கு வாசிக்கப்படுகிற முதல் வாசகம் நமக்கு உரைக்கிறது, பாலை நிலத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் நிகழும் என்பதை கடவுள் வெளிப்படுத்துகிறார். பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களித்து அக்களிப்படைந்து லீலி போல் பூத்து குலுங்கும், அது வளமாய் பூத்து குலுங்கி மகிழ்ந்து பாடி களிப்படையும். இந்த வார்த்தைகள் எல்லாம் எதற்காக நமக்கு அருளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கடவுள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறார். ஆகவே தளர்ந்து போய் கிடக்கிற கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார் என்று இந்த வார்த்தைகள் எல்லாம் உற்சாகம் அளிக்கிற ஒரு புது பிறப்பின் ஆற்றலை நமக்குள் கொடுக்கிற அடையாள வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனம் உடைந்து கிடந்த பிள்ளைகளினுடைய இதயத்திலே இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அல்லது மெசியாவின் வருகை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அவர்கள் விடுதலையை தேடி நின்ற பிள்ளைகளாக இருந்தார்கள் என்பதற்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் மிகச்சிறந்த அடையாள வார்த்தைகளாக அமைந்திருக்கிறது. ஆகவே தான் அவர்கள் முகம் என்றும் உள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும், அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள், துன்பமும் துயரமும் பறந்தோடும் என்ற வார்த்தைகளை எல்லாம் ஒரு நம்பிக்கையின் வார்த்தைகளாக முதல் வாசகம் கொடுத்து நம்மையும் இந்த நம்பிக்கைக்குள் பயணிக்க அழைத்து கொண்டே இருக்கிறது. இரண்டாவது, யாக்கோபு எழுதிய அந்த திருமுகத்திலிருந்து நாம் வாசிக்கிற போது அதிலே ஒரு விவசாயியினுடைய அந்த ஒரு நிலையை இன்ற வாசகம் எடுத்துரைத்து நம்மையும் அந்த நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு பயணிக்க அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய வருகையை நாம் பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்ற வார்த்தைகளோடு பயிரிடுகிற ஒரு விவசாயி அவர் நிலத்தில் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாறியும் பின்மாறியும் பொழியும் அளவு பொறுமையோடு காத்திருக்கிறார் என்கிற ஒரு சிறிய உவமையை நமக்கு எடுத்து கூறி, நீங்களும் ஆண்டவருடைய வருகைக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் இவ்வளவு காலம் இங்கே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், ஆண்டவர் வந்தபாடில்லை என்று சொல்லி பொறுமை இழந்து விடாதபடி பொறுமையோடு இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிற சகோதர சகோதரிகளாக நாம் இருக்கிற பொழுது தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகிவிடாதவாறு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த வாசகம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஒருவர் மற்றவருக்கு எதிராக முறையிடுவதோ அல்லது அழிப்பதோ நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கக்கூடாது. நடுவர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார் என்கிற இந்த எச்சரிக்கையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி கடவுள் நம்முடைய வாழ்வை சரி செய்து கொள்ள நாம் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினர்களை மாதிரிகளாக கொண்டு நம்முடைய வாழ்வை எடுத்து செல்வதிலும் நாம் ஆஹ் குறிப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் மிகவும் அர்த்தமுள்ளதாக மாற்றப்பட வேண்டும் என்பதை இந்த யாக்கோபு அவருடைய திருமுகத்திலே சொல்லி, கடவுளுடைய வருகையை வெறுமையாய் காத்திருப்பதல்ல, கடவுளுக்காக நாம் தயாரித்து காத்திருப்பது, ஆயத்தமாய் இருப்பதனுடைய அந்த அடையாளத்தை அவர் இன்று நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இதோ இந்த வார்த்தைகளோடு நற்செய்தி வாசகத்துக்குள்ளே நாம் செல்லுகிற பொழுது அங்கே கடவுளை எதிர்நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளுடைய அடையாளமாக சிறையில் இருக்கிற யோவான் அடையாளப்படுத்தப்படுகிறார். இதோ யோவான் அந்த சீடர்களிடத்திலே, இதோ நான் வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா அல்லது வரவிருப்பவர் நீர்தாமா என்கிற ஒரு கேள்வியை கேட்டு அதை உறுதி செய்வதை பார்க்கிறோம். இந்த மத்தேயு நற்செய்தி இந்த சம்பவத்தின் வழியாக அல்லது யோவானினுடைய சிறையில் சிறையிருப்பை சந்தித்து கொண்டிருக்கிற யோவான் வழியாக நமக்கு கொடுக்கிற ஒரு உறுதியாக இந்த பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவானுக்கு சந்தேகம் வந்துவிட்டதோ என்று நாம் வாசிக்கிற போது நமக்கு யோசிக்க தூண்டும். ஆனால் நற்செய்தியாளர் இந்த யோவானின் வாயிலிருந்து இந்த உண்மையை உரைப்பதற்காகவே இந்த பகுதியை அவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த பகுதியானது யோவானினுடைய சான்றாக இந்த இடத்தில் அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சம்பாஷணைகளை இப்படி எழுதி கொடுப்பதன் வழியாக ஆண்டவருடைய பணியினுடைய நிறைவு இந்த இடத்தில் அடையாளப்படுத்தப்படுகிறது. யோவான் வந்து அவருடைய பணியை செய்துவிட்டு அவர் சிறையில் இடப்பட்டு அவர் பணியை நிறைவு செய்ய போகிறார். அடுத்ததாக அவர் சார்ந்த அல்லது அவர் யாருக்காக பேசிக்கொண்டு வந்தாரோ அவர் தன் பணியை துவங்க போகிறார் என்பதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவே நற்செய்தியாளர் இந்த பகுதியை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே இந்த பகுதியினுடைய ஆழத்தை உற்று பார்க்கிற பொழுது இயேசு தான் செய்ய போகிற எல்லா பணிகளையும் இங்கே அடையாளப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம்.
அவர் கேட்டவற்றையும் காண்பவற்றையும் நீங்கள் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்து உயிர் பெற்று எழு இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்ற அற்புதமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி ஆண்டவர் யோவானுக்கு சொல்லுகிற செய்தியை போல நமக்கும் இந்த செய்தியை அவர் உரைக்கிறார். இந்த செய்தியின் வழியாக இயேசு ஆண்டவர் ஒரு விடுதலையின் தெய்வமாக அல்லது ஏழைகளுக்கு ஒரு வாழ்வளிக்க போகிற தெய்வமாக, அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளினுடைய விடுதலையின் அடையாளமாகவே அவர் வருகிறார். அவரை நாம் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பையும் இந்த வார்த்தைகள் வழியாக கொடுத்து நிற்கிறார். என் அன்புக்குரிய இறை மக்களே, இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது நாம் இந்த திருமுழுக்கு யோவானினுடைய சாட்சியத்தை நாம் உள்ளத்திலே தாங்கியவர்களாக நாமும் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் நாணலை போல அல்லாமல் நாம் ஒரு உறுதியான பிள்ளைகளாக நாம் ஆண்டவருக்குள் பயணிக்கவே அழைக்கப்படுகிறோம் என்பதை இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு அடையாளப்படுத்தி உறுதி செய்கிறது. இந்த பகுதிகளை நாம் பார்க்கிற பொழுது திருமுழுக்கு யோவானும் பாலைவனத்தில் தன்னையே ஒடுக்கி கொண்டு வாழ்ந்த ஒரு அடையாளமாகவே இருந்தார். இயேசுவை பார்க்கிற பொழுது இயேசுவும் தன்னை தாழ்த்தி கொண்ட எளிமையின் அடிமை கோலம் பூண்ட ஒரு அடையாளமாகவே இருக்கிறார். இந்த அடையாளங்களை எல்லாம் பார்க்கிற பொழுதும் இந்த நற்செய்தியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் உற்று பார்க்கிற போது கடவுள் நமக்கும் ஏழைகளாக, ஒன்றுமில்லாதவர்களாக, அடக்குமுறைக்கு உட்பட்ட பிள்ளைகளாக பிறந்திருக்கிறவர்களுக்கு ஒரு ஆழமான செய்தியை இந்த இடத்திலே வைப்பதை நாம் பார்க்கிறோம். மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிற வார்த்தை இந்த விண்ணரசினுடைய ஆற்றலுக்குள் செல்லுக விரும்புகிற பிள்ளைகள் தங்களை மிகச் சிறியவர்களாக, எளியவர்களாக அவர்கள் மாற்றிக்கொள்ளுகிற போது அவர்கள் கடவுளுடைய பார்வையிலே யோ திருமுழுக்கு யோவானை விட பெரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்தி நமக்கு பெலன் ஊட்டுகிற வார்த்தைகளை ஆண்டவர் தருகிறார். ஆகவே நாம் ஏதோ ஒரு விதத்திலே நம்மை தாழ்த்தி கொள்கிறோம், பிறருக்காக நம்மை இழந்து போகிறோம், ஆண்டவருடைய திட்டத்திற்காக நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொள்கிறோம் என்றெல்லாம் வேதனைப்படுகிற மக்களாக யாராவது இருந்தால் இந்த வேதனை நம்முடைய வேதனை அல்ல, இந்த வேதனையாக இருக்கக்கூடாது, இது மகிழ்ச்சியின் அடையாளமாக மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு சுட்டி காட்டுகிறார். அவர்கள் விண்ணரசில் மிக பெரியவர்களாக இருப்பார்கள். திருமுழுக்கு யோவானை விட மிக பெரியவர்களாக அவர்கள் கருதப்படுகிறார்கள் என்கிற வார்த்தையை ஆண்டவர் இன்று நமக்கு தந்து நம்மையும் ஒரு சிறந்த தேர்வாளர்களாக கடவுள் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறை கொண்டாடுகிற பிள்ளைகள் எப்படிப்பட்ட மகிழ்வின் அடையாளங்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தி நமக்கு அந்த உணர்த்துதலில் நம்மை பயணிக்க ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். ஆகவே என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான நாளில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், கடவுளுடைய வருகையை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோமா அல்லது அதை குறித்த கவலை இல்லாமல் இருக்கிறோமா? ஒருவேளை அவர் வருவதை குறித்து அச்சப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? இந்த மூன்று நிலைகளில் நாம் நம்மை சிந்திக்க வேண்டும். பயப்படுகிற, ஐயோ எப்படி நான் இந்த ஆண்டவரை எதிர்கொள்ளப் போகிறேனோ என்று பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? அல்லது அதை குறித்த கவலையே இல்லாத ஒரு பிள்ளைகளாக இருக்கிறோமா? அல்லது ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிற மகிழ்ச்சியின் மக்களாக நாம் இருக்கிறோமா? அப்படி மகிழ்ச்சியின் மக்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கடவுள் முதல் வாசகத்திலே வெளிப்படுத்திய காரியத்தை செயல்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாமும் இயலாதவர்களுக்கு அதை வழங்குகிற, இயலாதவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்து ஒரு வாழ்வளிக்கிற அடையாளமாக மாறியிருக்க வேண்டும். இதோ இந்த நேரத்திலே திருமுழுக்கு யோவானினுடைய வார்த்தைகளின்படி பார்க்கிற பொழுது நாமும் ஆண்டவர் எதிர்பார்த்து ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். துன்பத்தை நன்மைகள் செய்து தாங்கி பொறுமையை கடைபிடித்து ஆண்டவரால் ஆஹ் நம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறைவாக்கினர்களைப் போல நாமும் செயல்பட அழைக்கப்படுகிறோம் என்பதை இன்று நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அடையாளத்தை எல்லாம் உணர்ந்திருக்கிற நாம் திருமுழுக்கு யோவானினுடைய சாட்சியத்தை நம்முடைய இதயத்திலே தாங்கி கடவுள் எப்படிப்பட்ட நிலைக்காக இந்த பூமிக்கு வந்தார் என்பதை அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகளை எல்லாம் நானும் ஒரு கிறிஸ்துவாக மாறி, இதோ சுகமிழந்த பிள்ளைகளுக்கு சுகம் கொடுக்க முடியாவிட்டாலும் நான் சுகமிழந்த பிள்ளைகளுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்து, அல்லது பார்வையற்ற பிள்ளைகளுக்கு பார்வை கொடுக்கிற நிலையில் நான் இயேசுவை போல இல்லாமல் போனாலும் என்னால் முடிந்த உதவியை செய்து அந்த பார்வையற்ற பிள்ளைகளை வழிநடத்துகிற அடையாளமாக இருக்கவும், நோயுற்ற பிள்ளைகளுக்கு நோயிலிருந்து விடுதலை தர முடியாமல் போனாலும் அந்த நோயுற்ற பிள்ளைகளுக்கு முடிந்த ஆறுதலையும் அல்லது வழிகாட்டுதலையும் கொடுக்கிற அடையாளமாக நாம் மாறி இருக்க வேண்டும் என்றுதான் இந்த நற்செய்தி அழைப்பு விடுக்கிறது. இவைகளெல்லாம் நாம் செய்து காத்திருக்கிற போது கடவுள் கொடுத்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிற பிள்ளைகளாக, கடவுள் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சியின் அடையாளத்தை நாம் பிறரோடு எடுத்து செல்கிற நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பிறருக்காக வாழுகிற மக்களாக மாறுகிற போதுதான் நாமும் இயேசு கிறிஸ்துவின் அடையாளமாகவே இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிற இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் மீண்டும் மீண்டும் சிந்தித்து அதோடு நின்று விடாது நாம் மீண்டும் செயல்படுத்தி ஆண்டவருக்காக செயல்படுகிற பிள்ளைகளாக, நம்பிக்கையை கைவிடாமல் காத்து நிற்கிற பிள்ளைகளாக நாம் ஆண்டவருக்குள் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை நாம் உள்ளத்திலே தாங்கி ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதின் படியாக கடவுள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபு, அரச குருக்களின் கூட்டம், தூய மக்களினம், அவரது உரிமை சொத்தான பிள்ளைகள். ஆகவே நம்மை இருளிலிருந்து வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்துள்ளவருடைய மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது எங்கள் பணி. இதுவே கிறிஸ்துவை எதிர்நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கான சிறப்பான அழைப்பு என்பதை நாம் உணர்ந்து பயணிப்போம். இதோ ஆண்டவர் உண்மையாய் காத்திருக்கிற பிள்ளைகள், உரு கொடுத்து காத்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரில் மகிழ்ச்சியோடு காத்திருக்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக இறைவன் வருகிற பொழுது அவரை மகிழ்வோடு எதிர்கொள்வார்கள். இதோ நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருக்கிறவர் கீழே விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும் என்கிற இறை வார்த்தையை இதயத்திலே தாங்கி, நான் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்மை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிற மனநிலையை விட்டுவிட்டு கடவுள் விரும்புகிற விதமாக செயல்படுகிறோமா என்பதை சிந்தித்து செயல்படுத்த இறையருள் வேண்டி இந்த திருப்பலியில் இன்றைய நாளில் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த வார்த்தைகள் கொடுக்கிற அழைப்பை உணர்ந்து பயணிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டுமாய், அதற்கான அந்த மகிழ்ச்சி பயணத்திலே நீங்கள் கண்டிப்பாக ஏமாற்றி விடமா ஏமாந்து விட மாட்டீர்கள். கடவுள் உங்களை ஏமாற்றி விட மாட்டார். அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் உண்மை உள்ளவர் என்பதை உணர்ந்து பயணித்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து நாமும் அதனால் உயிர் பெறுவோம். இயேசுவினுடைய பரிசுத்த நாமம் நம்மில் மகிமை அடைய நம்மையே கையளித்து ஆண்டவருக்குடைய மகிழ்ச்சியில் இணைந்து பயணிக்கவும். ஆண்டவரிடத்திலே ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வருகை ஒரு மகிழ்ச்சியின் வருகையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்கான தளங்களை நாங்கள் உருவாக்கி அந்த தளங்களில் பயணித்து ஆண்டவரே உம்மை எதிர்கொண்டு செல்கிற நல்ல ஒரு பிள்ளைகளாக வாழ்ந்து சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து உம்முடைய வருகையை நாங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருக்க எங்களுக்கு உதவியருளும். உம்முடைய பரிசுத்த இரக்கத்தின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதியும். ஆமென். அன்புக்குரிய இறை மக்களை, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.